கணவன் மனைவி கிட்ட கேட்குறார், செல்லம் உனக்கு தீபாவளிக்கு சேலை எடுத்து தரவா இல்லை சுடிதார் எடுத்து தரவா அப்படின்னு. அதுக்கு மனைவி சொல்கிறாங்க, உங்களுக்கு எது துவைக்க ஈஸியாக இருக்கோ அதையே எனக்கு எடுத்து கொடுங்கங்க. மனைவி வந்து கணவன்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க வேலைக்காரி குளிக்கிறத எட்டி பார்த்தீங்களாமே நிஜமா அப்படின்னு. அதுக்கு கணவன் சொல்லியிருக்காரு, ஐயையோ அப்படிலாம் இல்லைம்மா, உன்னோட சோப்பை யூஸ் பண்ணுறாளான்னு பார்த்தேன் அவ்வளோதான் அப்படின்னாராம். கணவனை பார்த்து மனைவி சொல்கிறாங்க, உலகம் பூரா தேடினாலும் என்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்குமாங்க உங்களுக்கு அப்படின்னு. அதுக்கு கணவன் சொல்கிறாரு, எனக்கு என்ன பைத்தியமாடி பிடிச்சிருக்கு மறுபடியும் ஒன்ன மாதிரியே தேட. ஆசிரியர் சொல்லியிருக்காரு, மாணவர்களே நாளைக்கு எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச கவிதையை எழுதிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு ஒரு மாணவன் எழுதிட்டு வந்திருக்கான் பாருங்க கவிதையை. படிப்பு அறிவு தரும், அறிவு பணம் தரும், பணம் திமிரை தரும், திமிரு ஆணவம் தரும், ஆணவம் அழிவை தரும். அதனால் படிப்பை எதிர்ப்போம், ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு எழுதினானாம். 100 திருமணமான ஆண்கள் கூட்டத்தில் பொண்டாட்டியிடம் அடி வாங்கியவர்கள் கை தூக்குங்கள் அப்படின்னு கேள்வி கேட்டாங்களாம். ஒருவர் தவிர எல்லாருமே கையை தூக்குனாங்களாம். கையை தூக்காத அந்த நபரை மேடைக்கு அழைத்து, பரவாயில்லையே உங்கள் மனைவி அனுசரணையாக இருப்பார் போல, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி, கொடுத்து வைத்தவர் என்று சொன்னாங்களாம். அவர் சொன்னாராம், அட போங்கய்யா, நீங்க வேற வயிற்றுச்சல கலப்பாதீங்க, நேத்து வாங்கின அடியில கையையே தூக்கமில்ல அப்படின்னு சொன்னாராம். ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போ பார்த்தாலும் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு தான் சாப்பிடுவானாம். அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தவர், ஏன் தம்பி நீ எப்போ சாப்பிட்டாலும் ஃபேனை ஆஃப் பண்ணிகிட்டே சாப்பிட்ற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னானா, எங்கள் அப்பா தான் சார் சொன்னார் வியர்வை சிந்தி சாப்பிட்ணுன்னு, அதனால தான் நான் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னானாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.